மருதாடு அங்கே வந்திருக்கேன் சிவா. ஐயாவை பார்க்கறது ரொம்ப நாள் ஆச்சு. அதனால் ஐயாவை பார்க்க இன்றைக்கி சந்தோஷம். அதுக்காக உங்களால் ஒரு சின்ன ஒரு கலந்துரையாடல், நீங்களும் பார்க்கணும், நம்ம சேனல்காரங்க நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாம் பார்க்கணுன்றதுக்காக உங்களுக்கு நான் லைவ் கொடுத்துருக்கேன் சிவா. அந்த லைவ் இப்போ உங்களுக்கு காட்டுறேன் சிவா. ஐயாவுடைய திருமேனி மருதீஸ்வரர் மருதாடு.
அனைவருக்கும் முன்னவனே ஆழகால
திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி அடுத்த மருதாடு என்ற கிராமத்தில் மருதீஸ்வரர் மருதாடு பைபாஸில் ஐயா இருக்கார். 1800 வருஷம் பழமையான சிவன் லிங்கம். ஐயா வேப்ப மரத்தடியில் ரொம்ப நாளாக நீண்ட காலமாக அவர் இருந்தார். இப்போ ஒரு குறைஞ்ச காலமாக ஐயாவுடைய திருமேனி அரண்பலி கோவை அரண்பணி அறக்கட்டளை மூலியமாக இது வழிபாட்டுக்கு வந்து அவங்க தான் பிரதிஷ்டை பண்ணி ஐயாவை எடுத்து வச்சாங்க. அதுடைய அவங்களுக்கு இது காட்டுறேன். கோவை அரண்பணி அறக்கட்டளை. ஐயா சிறப்பானவர். என்ன நினச்சி நம்ம வேண்டிக்கிறோம்னாலும் சிறப்பாக இருக்கும். ஐயா ரொம்ப நாள் கழிச்சு அவருடைய திருமேனி அரச வேப்ப மரத்தடியில் இருந்தார். அவருடைய வீடியோ தான்.
ஐயா சாவி கொடுங்க.
நன்றி சிவா. க்ளோஸ் பண்ணி கட் பண்ணிக்கிறேன் சிவா.